Hi friends, welcome to muvarin ulagam. இன்றைக்கி காலையிலே எழும்பிக்கிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து முதல் வேலையாட்டு சரி நம்ம குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு கத்தரிக்காயை குட்டி குட்டி கத்தரிக்காய், அந்த குட்டி குட்டி கத்தரிக்காயை நடுவில் கீறி எண்ணெயில் போட்டு அது கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணுன்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தேன். அதே அதே சட்டியிலேயே தான் திரும்ப கொஞ்சோண்டு கூட எண்ணெயை விட்டு அந்த எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு வெந்தயம் போட்டு அந்த வெ ரெண்டுமே நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு ரெண்டு பல்லாரி வெட்டி வச்சுருந்தேன். அந்த ரெண்டு பல்லாரியையும் எண்ணெயில் போட்டு நல்லா வசக்கி பல்லாரி நல்லா வதங்கின உடனே ரெண்டு தக்காளி பழம் அதை குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருந்தேன். அந்த தக்காளி பழத்தையும் போட்டு அதை நல்லா வதக்கி வதக்கி வதங்கின அந்த தக்காளி பல்லாரிக்கு கூட கொஞ்சோண்டு சாம்பார் பொடி, கொஞ்சோண்டு குழம்பு மிளகா பொடி, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அந்த கொஞ்சம் பச்சை வாடை போகிறது வரையிலும் ஒரு பெரட்டி பெரட்டிக்கிட்டு அடுத்து எண்ணெயில் வதக்கி வச்சுருந்த கத்திரிக்காயும் போட்டு அதையும் அந்த மசாலா கத்திரிக்காயில் போகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கிட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி தண்ணியை விட்டு அதை நல்லா கலக்கி ஒரு குழம்பு பதத்துக்கு கொண்டு வந்து அதில் தேவையான அளவு உப்பும் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டாச்சு. குழம்பு கொதிக்க அந்த கேப்லேயே பால் கா காப்பி போடுறதுக்கு பாலையும் அடுப்பில் வச்சு இந்த காப்பி பால் வந்து காய கொடு காயதுக்கு முன்னாலேயே நமக்கு அந்த குழம்பும் ரெடி ஆகிட்டு எண்ணெய் கத்திரிக்காய். அதுக்கு அடுத்து பால் காஞ்ச உடனே அதில் சீனி தேயிலை போட்டுட்டு கொஞ்சோண்டு இஞ்சியும் நச்சு போட்டு காப்பி காய்ச்சி எடுத்தாச்சு. ஒரு ரிலாக்ஸாக ஒரு ரெண்டு நிமிஷம் காப்பி இருந்து குடிச்சிக்கிட்டு அதுக்கடுத்து எங்கள் அம்மா பார்த்தாக்கி வெளியே வந்து ஒரு விறவடுப்பில் சோறு போட்டு போட்டிருந்தாங்க. அடுத்து காப்பியை குடிச்சிட்டு வந்த உடனே சோப்பு கீரையை துவரம் வைக்கலாம் அப்படின்ட்டு துவரம் வைக்கிறதுக்கு ரெடி ஆயாச்சு. கீரையில் உள்ள தண்ணியெல்லாம் வ வற்றி போன பிறகு அதில் தேங்காவும் போட்டு கீரை துவரமும் ரெடி ஆயிட்டு.
அடுத்து பார்த்தோன்னே என்னோடய ஹஸ்பண்டுக்கு கீரை பொரியலும் வச்சு, அடுத்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சோறு ரெண்டுமே வச்சு அவங்களுக்கு முதல்ல கொடுத்து விட்டுட்டு அடுத்து நானும் எனக்கு வட்டையில் எடுத்தேன். என் பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து வேலைக்கு போகிறத பார்த்து அவங்களுக்கு பாயின்ட்டெல்லாம் சொல்லி பாசமால பொழிஞ்சிட்டே இருந்தாங்க. அடுத்து அவங்கள அனுப்பி வச்சுட்டு அடுத்து நான் எனக்கு ஒரு தோசை, அதில் தேங்காய் சீனி போட்டு அப்படி சுட்டனைக்கு குழம்பு ஒன்றும் தேவைப்படாதேன்ட்டு சீனி தேங்காய் போட்டு தோசையை சுட்டு நானும் அந்த தோசையை வட்டையில் எடுத்துகிட்டு நானும் எடுத்து வேலைக்கு கிளம்பிட்டேன். பாய்.